ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஒரு செல்ல எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி வந்து தலை தோனி பார்த்தீங்கன்னா நம்ம மகளிர் cricket அணி உலகக்கோப்பையை வாங்கின பிறகு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதன் முறையாக நம்ம மகளிர் cricket அணி வந்து உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. 1975 காலகட்டத்திலேருந்து மகளிர் அணி வந்து உருவானுச்சு. அதுக்கப்புறம் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆண்கள் cricket டுக்கு கிடைக்கிற ஒரு ரெஸ்பான்ஸு, ஒரு வரவேற்பு மகளிர் cricket டுக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது. பெருசாக மேட்சை பார்க்க மாட்டாங்க. பட் வந்து நம்ம ஜெய்ஷா வந்து பிசிசிக்குள்ளே வந்த பிறகு மகளிர் cricket டுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணார். அதற்கோட ரிசல்ட்டாக வந்து கப்பு வாங்க போகிறப்ப ஜெய்ஷா காலில் வந்து ஹர்மன் பிரீத் கவுர் வந்து விழுந்திருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஜெய்ஷா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணார். என்னென்னா, சம்பளத்தை பெண்களுக்கு வந்து உயர்த்தி கொடுத்தாரு. அதுமாதிரி ஃப்ரீ டிக்கெட்ஸ் நிறையா கொடுத்தாரு. இப்போ வந்து மகளிர் மேட்ச் அப்படிங்கிறப்ப யாரும் பெருசாக ஃபேன்ஸ் வந்து வரமாட்டாங்க. அப்போ ஃப்ரீயாக டிக்கெட் கொடுத்து வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவுட் சைட்லேருந்து எல்லா சப்போர்ட்டும் வந்து கொடுத்தாரு. அதனால தான் இன்றைக்கி வந்து மகளிர் cricket வந்து வேர்ல்டு கப்பையும் வாங்கிட்டாங்க, உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. அந்த பெண்களுடைய பவரை வந்து மகளிர் cricket அணி வீராங்கனைகள் வந்து காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உலகக்கோப்பை அப்படின்னாலே சில பேர் மட்டும்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. கபில் தேவ் வருவார், தோனி வருவார், ரோஹித் சர்மா வருவார், இப்போ ஹர்மான் பிரீத் கவுர் வந்து வருவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தோனி வந்து என்ன சொல்கிறாருன்னா, மகளிர் cricket டுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து அடுத்த கட்டம் இல்லை, அதுக்கு அடுத்தடுத்து பல கட்டங்களுக்கு வந்து மகளிர் cricket டை வந்து கொண்டு போயிட்டீங்க. இதுக்கப்புறம் வர வீராங்கனைகளுக்கு நீங்கள் பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஹர்மான் பிரீத் கவுரையும் நம்ம மகளிர் cricket வீராங்கனைகளையும் பாராட்டி பேசியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து ரோஹித் சர்மாவுக்கு இது வந்து ஒரு மோட்டிவேஷன், சேம் டைம் வந்து ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கையாகவும் நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா கண்டினியூஸாக நம்ம வந்து கப்பு வாங்கிட்டே இருக்கோம் பெரிய ட்ராஃபியை. அடுத்து நம்ம வந்து 50 உலகக்கோப்பையை நோக்கி போகிறோம். அதையும் நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கான ஒரு அலாட்டாக இதை நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுறோமோ, செலிப்ரேட் பண்ணுறோமோ, அதே மாதிரி திரும்ப ஒரு மொமெண்ட் வந்து வரணும். உங்கள் கையில் வேர்ல்டு கப் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தலை தோனி பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.